Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
நம் தேசத்திற்காக அரும்பாடுபட்ட மாபெரும் தலைவர் பாரத ரத்ன. அம்மா, அந்த மைக்கு கொடு.
Hello, check.
பாரத எதிர்கட்சிக்காரர் போறோம். பாரத ரத்னா ஐயா டாக்டர் வாஜ்பாய் ஐயா அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. பல சாதனைகள் புரிந்து ஒளி பாய்ச்சப்படாமல் இருக்கக்கூடிய பல சான்றோர் பெருமக்களை இங்கே வரவழைத்து அவர்களுக்கெல்லாம் ஒரு விருது வழங்கி கௌரவிக்கிற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற ஓபிசி அணியினுடைய மாநில தலைவர் டாக்டர் திருநாவுக்கரசு அவர்களே, தமிழக சட்டமன்றத்தினுடைய முன்னாள் சபாநாயகர், துணை சபாநாயகர், ஒருவேளை சபாநாயகர் சொல்லிட்டேன், அடுத்து வரக்கூடிய 2026 சபாநாயகரான இருந்தாலும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் VP Duraisamy அவர்களே, மேடையில் இருக்கிற மாநில என்னப்பா மைக்கெல்லாம் பேசிட்டு இருப்பான், பக்கத்தில் வச்சு பேசுனா இவ்வளவு சவுண்ட் வருது. மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய மா வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற மத்திய அரசு நலத்திட்ட பிரிவின் தம்பி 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 உட்கார், என்ன செய்ய போறோம், வந்தவங்களுக்கு விருது கொடுக்க போறோம், உட்கார், அப்படி உட்கார். சென்னை சி ராஜா அவர்களே, அரசு தொடர்பு பிரிவினுடைய மாநில அமைப்பாளர் டாக்டர் சூரியநாராயணன் அவர்களே, நடிகர் சூரியநாராயணன் அவர்களே, மகளிர் அணி உண்மையிலே நடிகர் தான், நீங்க பார்த்துக்க, போட்டோலாம் எடுத்துக்கோங்க. மகளிர் அணியினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரி, நேற்று தான் பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க, திரு நதியா சீனிவாசன் அவர்களே. ஓபிசி அணியினுடைய துணைத் தலைவர் திருமதி மாலா செல்வகுமார் அவர்களே. இந்த கூட்டத்தில் ஒருத்தர் வந்து பார்த்த உடனே நான் ஆச்சரியப்பட்டேன். மிகச்சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர், பள்ளி ஆசிரியர் அண்ணன் தாமரை செந்தூர் பாண்டியனும் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலில் அடிபட்டிருக்கு, அவங்களை மேடையில் அமர வைக்கணும் முடியல. அவருடைய திரைப்படத்திற்கு சிறந்த விருது கிடைத்தது. அந்த படம் இப்ப எடுத்தா உலகளவில் பேசப்படும். சாலையோரத்தில் வசிக்கிற குடும்பத்தினுடைய நிலைமை என்னன்னு ஒரு படத்தை அற்புதமாக எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள், அண்ணா வேளச்சேரியிலிருந்து அண்ணாச்சி வந்திருக்காங்க, அவங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய முன்னாள் தலைவர் விஜயானந்த் இருக்காரு, அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓபிசி அணியினுடைய நிர்வாகிகள் பம்பரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்தை விட்டு விலக மாட்டேங்கிறாங்க. விருதை அடுக்கி வச்சு உங்க வீட்லயே கொண்டு வந்து கொடுத்துட்டு வாங்கன்னு நினைக்கிறேன். வந்ததுல இருந்து அடிக்கிட்டே இருக்கீங்க. வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இந்த மாலை நேரத்தில் எங்கள் அழைப்பை ஏற்று, எங்களுடைய அணியினுடைய அமைப்பை ஏற்று வந்திருக்க உங்கள் அனைவருக்கும் பெரிய வணக்கம். வணக்கம். எந்த விருதை நீங்க வாங்க போறீங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஐயா வாஜ்பாய் அவர்கள் இந்த உலகத்துக்கே வழிகாட்டியவர், ஒரு எளிமையான பண்பாளர். அவர் யாருமே எந்த எதிர்கட்சி தலைவரும் கூட கோபமா பேச மாட்டாங்களாம். அவ்வளவு ஒரு பண்பாக எல்லோரையும் ஒரே போன்று பழகக்கூடியவர். தமிழ்நாட்டில் கூட இங்க இருக்கிற இந்த திராவிட அரசியல் கட்சிகள் பிஜேபின்னா அவங்களுக்கு ஒரே பயம். ஏன்னா நம்ம தானே உண்மையை பேசுறோம், பொய் பேசுறவங்களுக்கு உண்மையை பேசுனா பயமா தானே இருக்கும். ஆனா அவங்களுக்கு கூட பிடிச்ச தலைவர் ஐயா வாஜ்பாய் அவர். இன்றைக்கும் திமுக தலைவர்களும் சரி, மற்ற எதிர்கட்சி தலைவர்களும் சரி, ஐயா வாஜ்பாய் மேல அவ்வளவு அன்பு செலுத்துவாங்க. ஏன்னா அந்த அளவு அவர் ஒரு பெருந்தன்மையோடு வாழ்ந்து காட்டியவர்.
காங்கிரசுக்கு எதிராக ஒரு மாற்று அரசாங்கத்தை இந்தியாவிலே கொண்டு வர முடியும் என்று நிரூபித்து காட்டிய தலைவர் ஐயா வாஜ்பாய் அவர்கள். அவருடைய திட்டமெல்லாம் அவருடைய ஆட்சி காலத்துல தான் நம்ம கார்ல வேகமா போறோமே இந்தியா முழுவதும் நாற்கர சாலை, 6 ட்ராக்கு, இப்ப 8 ட்ராக்லாம் வந்துருச்சு. சேலம் டு கோயம்புத்தூர்லாம் சில இடங்கள்ல 8 ட்ராக் இருக்கு. அந்த திட்டம்லாம் அவர் கொண்டு வந்தது. இந்தியாவை பொக்ரான் அணுகுண்டு சோதனை மூலம் வல்லரசாக மீண்டும் நிரூபித்தவர் ஐயா வாஜ்பாய் அவர்கள். கார்கில் போர்ல நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, பாகிஸ்தானை ஜெயிச்சே ஆகணும்னு கார்கில் போர்ல வெற்றி கொடி நாட்டியவர் ஐயா வாஜ்பாய் அவர்கள். இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பாகிஸ்தான் போர்ல வெற்றி பெற்ற போது அவரை போய் பாராட்டினார். ஆனா ஒரு வேண்டுகோள் வச்சார், உங்களுக்கு நான் நிறைய பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன், அதே நேரத்தில் போரை நிறுத்திட வேண்டாம். பங்களாதேஷ்ல ஏறத்தாழ 90,000 பாகிஸ்தான் துருப்புக்கள் அங்கே நமது இராணுவ வீரர்களால் சுற்றி வளைக்கப்பட்டு சரணடைந்திருக்கிறார்கள். அந்த 90,000 பேரை நான் விடுதலை செய்ய வேண்டும் என்றால் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலிருந்து பாகிஸ்தானியர்களை வெளியே அனுப்பினால் அந்த 90,000 பேரை விடுதலை செய்வோம் என்று ஒரு உறுதி எடுங்கள் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் கேட்கல. அன்னைக்கு எடுத்திருந்தாங்கன்னா நமக்கு பல தலைவலி குறைஞ்சிருக்கும். நம்ம நாட்டுக்கு பல பயங்கரவாத அமைப்புகள் இந்தியாவில் ஊடுருவாமே போயிருக்கும். செய்யலை. ஏறத்தாழ 9 முறை பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். 2 முறை பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். தியாகத்திற்காக இந்த நாட்டில் நல்லது நடக்கணும்னு தான் எந்த கட்சிக்கு தலைமை வைத்தாரோ அந்த ஜனசங்கத்தை கலைத்து விட்டு ஜனதா கட்சியிலே இணைந்தார். அப்ப நான் தான் நான் தான் நான் தாங்கிற ஈகோ இன்னைக்கும் மனிதனை போட்டு வாட்டுது, வதைக்குது, நம்ம செயல்பாடுகளை எல்லாம் தடுக்குது. இந்த ஈகோ தான் தடுக்குது, நம்ம முன்னேற்றத்தை தடுக்குது, கோபத்தை கொண்டு வருது, வெறுப்பை உண்டு பண்ணுது. அந்த ஈகோவை தூக்கி எறிஞ்சிட்டு என் கட்சியே வேணாண்டா, இந்த ஜனநாயகத்துக்கு எதிரான காங்கிரஸ் கட்சியை தூக்கி போடணும்னா நம்மெல்லாம் ஒன்னா சேருவோம், நம்ம பழைய கட்சி பேரெல்லாம் மாத்திட்டு ஜனதா கட்சின்னு வைப்போம்னு தொடங்கின தலைவர். அப்ப அவருடைய பெருந்தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. திருமணமே ஆகாம ஏழை மக்களுக்காகவே பாடுபட்ட தலைவர். அவருடைய பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அவருடைய ஆட்சி காலத்துல தான் இந்த கார்கில் போர்ல 536 ராணுவ வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. அப்ப கூப்பிட்டு தளபதி எல்லாம் கேட்கிறார், இவ்வளவு பெரிய இழப்பு, வெற்றி நம்ம பக்கம் இருக்கு, இல்ல நமக்கு விமானப்படை வலிமையா இல்லை, ரொம்ப குளிர் பிரதேசங்கள்ல உயரத்துல பறந்து தாக்கக்கூடிய விமானங்கள் கம்மின்னு. அப்பதான் ஒரு டெண்டர் போடுறார் இந்தியாவுக்கு புதுசா விமானம் வாங்குறதுக்கு. 1985க்கு பிறகு இந்தியா பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ராணுவ விமானம் புதுசா வாங்கியிருக்கோம். காங்கிரஸ் ஆட்சியோட கேவலமான ஒரு கோலத்தை சொல்றேன். அப்போ அவர் டெண்டர் போட்ட பிறகு ஆட்சி மாறிடுது. அப்புறமேலு மீண்டும் மன்மோகன் சிங் இப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியெல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த விமானம் வாங்குறதுல எவ்வளவு லஞ்சம் வாங்கலாம் என்ற பிரச்சனையிலே கடைசி வரைக்கும் விமானம் வாங்கல. 85க்கு பிறகு ஒரு இராணுவ விமானம் வாங்கல அந்த நாட்டில். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரோட ஆட்சி வந்த பிறகு பிரான்ஸ்ல இருந்து இந்த ரஃபேல் விமானம் வந்தது. கடந்த 2-3 தாக்குதல்ல ரஃபேல் விமானத்தினுடைய திறனை நாம் பார்க்கிறோம். இது எப்ப ஆர்டர் பண்ணது? இந்த உண்மையான டெண்டர் வாஜ்பாய் பிரதமராக இருக்கும்போது போட்டது. இந்த விமானங்கள்லாம் நமக்கு வேணும் உலக அளவுலன்னு நடக்கல. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடத்தி காட்டினார். ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்து, ஒரு ஆசிரியருடைய குடும்பத்துல பிறந்து, பல்வேறு இடங்கள்ல படிக்க போய் எழுதி புலமை மிகுந்த பேச்சால் கவிஞர் போல அவருடைய கவிதை இங்க சொல்லக்கூடாத ஒருத்தர் தான், நமக்கு பிடிக்காத ஒருத்தர் தான். ஏன் சித்தாந்தத்துல தனி மனிதனா யார் மேலேயும் நம்ம விருப்பம் காட்ட வேண்டியதில்லை. வைரமுத்து அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு கவிதை எழுதியிருந்தார். அவரை புகழ்ந்து அந்த கவிதையை வாசிக்கும் போது எனக்கே மனசுல ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியும் ஒரு தாக்கம் ஏற்பட்டது. அப்படிப்பட்ட பெரிய கவிஞர், நேர்மைக்கு நேர்மையாக பேசக்கூடியவர், செயலில் தீவிரமாக இருக்கக்கூடியவர், நகைச்சுவை மிகுந்த ஒரு தலைவர். பாகிஸ்தானோட நம்ம நட்பு பாராட்டணும் மீண்டும் அப்படி இந்தியாவில் இருக்க தலைவர்கள்லாம் பாகிஸ்தான் லாகூருக்கு பஸ்ல பயணம் பண்றாங்க அவர் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது. அப்ப அங்க வந்து ஒரு பெண், பாகிஸ்தானை சேர்ந்த பெண், உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகல, உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு என்ன சீதனம் கொடுப்பீங்க? பக்கத்துல இருந்து சொல்றாரு, இப்படி கேட்கிறாங்க, என்ன வேணும் அவங்களுக்கு? அவங்களுக்கு ஆக்கிரமிப்பு பகுதி காஷ்மீரை கொடுத்தா சீதனமா கொடுத்தா நான் வாஜ்பாயை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா நீ பாகிஸ்தானே எனக்கு சீதனமா கொடுக்க முடியுமா அப்படின்னு வாஜ்பாய் கேட்டார். எந்த நேரத்துல ஒரு நகைச்சுவையா ஒரு சகோதரி பேசும்போது கூட நாட்டுப்பற்று அங்க வந்து நிக்குது. ஐநா மன்றத்துக்கு போய் முதல் முதல் அவர் தான் பேசினார், யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
30 கோடி முகமுடையால் சிந்தை ஒன்றுடையால்னு வாஜ்பாய் அவர்கள் ஐநா சபையில போய் பேசினார். அப்படிப்பட்ட தலைவர் இன்னும் நம்மளோடு இருந்திருக்க வேண்டும். கடைசி வரைக்கும் அவருக்கு இருக்கிற அந்த அவர் வழிகாட்டிய வழியிலே ஒரு துளி கூட தடம் புரளாது பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கெல்லாம் விருது வாங்க வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு சிறப்பு இருக்கும். அந்த சிறப்புக்கு தான் இந்த விருது. இந்த விருது ரொம்ப சாதாரணமா கூட இருக்கலாம். திருநாவுக்கரசு கொடுக்கிற விருது பொருள் அளவுல மதிப்பு மிக்க விருதா இல்லாம இருக்கலாம். ஆனா திருநாவுக்கரசு இந்த ஓபிசி அணியெல்லாம் சேர்ந்து கொடுக்கிற விருது உங்களுக்கு மனசார கொடுக்குறாங்க, மகிழ்ச்சியோட கொடுக்குறாங்க. நீங்க எல்லாரும் என்னைய மாதிரி இங்க 10 பேர் இருக்காங்க அப்படி நீங்க அடையாளம் கண்டு எங்களுக்கு சொன்னாலும் அவங்களுக்கும் மீண்டும் நாங்கள் விழா வைத்து அவங்களுக்கும் விருது கொடுக்க தயாராக இருக்கிறோம். அதனால இந்த ஒரு சிறந்த சான்றோர் பெருமக்கள் சந்திக்கிற அவையாக சபையாக இன்றைக்கு இந்த இடம் மாறி இருக்கிறது. இவ்வளவு நாள் எங்க கட்சி நிர்வாகிகள் தான் அங்க உட்கார்ந்து பேசிட்டு இருந்தோம். ஆனால் சாதனை படைத்த, இன்னும் சாதனை படைக்க இருக்கிற சான்றோர் பெருமக்கள் கூடிய அவையாக இதை மாற்றிய திருநாவுக்கரசுக்கும் டீமுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த சகோதரி டாக்டர் தமிழிசை அம்மாவும் வருவார்கள். அவர்கள் வந்து உங்களுக்கெல்லாம் விருது வழங்குவார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சி நடக்கும். நானும் அண்ணன் VP Duraisamy அண்ணனும் அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு போக வேண்டியிருக்கிற காரணத்தினால் அன்போடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.